ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:30. இப்போ எங்கே போகிறோம்னா அப்படியே காலையில் வாக்கிங் போகிறோம். வாக்கிங் போய்கிட்டே அப்படியே நம்ம சூரியனை பார்க்கலாமேன்னு போகிறோம். இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் எடுக்கிறேன் கேமராவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வந்த உடனே நம்ம சூரியனை பார்த்தாச்சு. இன்னும் அதுக்குள்ளேயும் பார்த்தாச்சு. அப்படியே அவன் ஆழ்ந்து பார்த்துக்கிற சிந்தனை ஓடுச்சு. ஆஹா, இது நிலாடா, நல்ல வேளை இதையாச்சும் கண்டுபிடிச்சோமேன்னு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த விடிய காலையில் பொழுதுல ஒரு வழியாக நடந்து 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 அப்படியே போய்கிட்டே கால் போன போக்கியில் ஒரு ஆன உயிரினமும் பிரிய கூடாது போயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நடந்து நடந்து நம்ம ஊர் கம்மா பக்கத்து வந்தாச்சு. இருங்க, இருட்டில் கம்மா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். விடிய காலையில் இங்கே இருங்க, அழகாக ஃப்ரெஷ் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம உண்மையான சூரியனை பார்த்தாச்சு. இருங்க, ஃப்ரண்ட் கேமராவில் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா சூரியன். யாரும் பார்க்கலைன்னா பார்த்துக்கிறங்க. அரிது, காண கிடைக்காது. வெள்ளனவே வந்துடுவாப்புல. 6 மணிக்கெல்லாம் வந்துட்டாப்புல. அரை மணி நேரமாக தேடிக்கிருக்கேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. இணைப்பிலே இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பாய் பாய் மக்களே, see you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.